எல்லாரும் சொல்லுங்க.
சேமா
மேலே ஏதோ அது மேலே ஏதோ
ஆ
இந்தா அது வைங்க.
பேப்பர் மாதிரி
கீழே பாரு,
ஸ்டூல் வைங்க.
இருந்துச்சுல்ல.
மேலே என்ன சரி, பத்தாயிரம் செஞ்சு ஒரு லட்ச ரூபா சொல்லி எடுத்து சொல்லிக்கிறேன்.
நான் நான் வாங்கிக்கிறேன்.
அப்போ என்ன பார்த்தா போடணும்.
ஐயா ராமம்.
எடுக்க
கரெக்டு இதெல்லாம்.
பேப்பர்
ம் சரி வாங்க.
மடிச்சு கொடுத்துருக்கோம்.
எது கயிறு
கட்டியும் வந்தாங்க.
எதுக்கு கட்டிருங்க? சும்மா கட்டியா? வரல போய் கட்டலாமா? செத்தா போயிட்டாங்க கட்டுறீங்க. என்ன யா கதையா இருக்குது? இந்த வரல போய் கட்டலாமா?
எங்க கட்டினா இங்க வரைக்கும் போயிடாதா?
அது மேலே அந்த
ஆ வேற எதுக்கு?
இரண்டாம் தளம் கட்டணும்.
யாருக்கு இதுவா? யாருமே இல்லையே. இதை தானே வர்றதுக்கு அது யாருமே இல்லையே வர்றதுக்கு. இதை தானே கை வச்சா வரும் இல்லையே.
செத்த ஆள் கூட
நான் நான் பைத்தியக்காரன் நானே கையை வச்சாலே வந்துடும். நல்லா கேட்டுட்டு நான் பைத்தியக்காரன் கிடையாது, காரியக்காரன் தான். நீ எங்கே போய் தாயத்தெல்லாம் வாங்கியா? தாயத்தை வாங்கலையா?
இல்லை
வாங்கல. இவன் நொல்லைன்றார் அவரு, நான் இல்லைன்றார் அவரு.
வாங்கினாரு, அதை கைது வந்து
தாயத்தை வாங்கினு
இல்லைன்னு சொல்லுப்பா, இல்ல வந்துட்டு இல்ல.
இல்லை, நீ எப்பயோ கட்டணும்.
எப்போ வாங்கினா எனக்கு தெரியாதா?
ஆமா, எப்போ வந்தா
என்னென்ன பண்ண எங்கெங்க போனேன்னு தெரியாதா?
எப்போ கட்டின தாழ்ந்தானே.
உனக்கு எவ்வளோ கோபம் வரும்னு எனக்கு தெரியாதா? வராதா கோவம்?
நாளை
ஆ அப்புறம் பேசுங்க.
ஒரு டப்பா விட்டுட்டு ஐயா படிச்சாங்கல்ல, நல்லா படிச்சு விட்டு போட்டு பத்திரம் போட்டு சரிங்களா? போயிட்டு வீட்டுக்கு முன்னாடி போகலாம்.
கொஞ்ச நேரம் உட்காந்து பார்க்குறேன், ஒன்றுமே இல்லை.
வேலைக்கு போனாங்கல்ல, காலைல போகும்போது செஞ்சுவாங்க, நைட் வரும்போது
உட்காரு,
கொஞ்ச நேரம் உட்காருங்க.
ஃப்ரீயாக இருக்கும்.
வரணும், உட்காரு. நானே எத்தனையோ வீடியோ போட்டுக்கிறேன்.
டிவிலே சொல்றாரு, இதுவே வேஸ்ட் கட்டுவாங்க, புடவை கட்டுவாங்கன்னு சொல்றாரு.
வேஸ்ட் கட்டி வாங்க, வேஸ்ட் கட்டி வாங்க. எப்படி மடிப்ப மடி? எப்படி மடிப்ப மடி?
வேஸ்ட் இப்போ எவ்வளோ நீங்கள் உட்காந்து சாப்பிட முடியல இல்லை, எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க.
எப்படி மடிப்ப மடி? இல்லு
என்ன ஒரு ஐயா ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்கணும். வேஸ்ட்
மடி மடி சீக்கிரம். ஏமா கொஞ்சம் இருமா, அமைதி. உன் மேலே பேயும் இல்லை, பிசாது இல்லை. நான் எங்கே பேயை கொண்டு வர்றது உன் மேலே? ஒவ்வொரு தடவை சொல்றேன், எனக்கு இருந்தால் தெரியாத பேய்.
பையன் எங்க பையன் பிடிச்சி பையன் அதுல உயிர் அது
அதெல்லாம் சரி பண்ணி தரேன், அதெல்லாம் சரி பண்ணி தரேன், அதெல்லாம் பண்ணி தரேன். பேய் தான் பிடிப்பேன், யாவலும் பிடிப்பேன், விட மாட்டேன். பேய் பிசாது ஏவல் சூனியம் மந்திரம் கைவலி கால்வலி இடுப்புவலி எல்லாத்தையும் பிடிப்பேன். அவ்வளோ இல்லை. நான் வீடியோலேயே போட்டுக்கிறேன், மந்திரம் வைக்க போட மாட்டேன்.
தெய்வம் தெய்வம்
எல்லாம் மடியா? எங்கேருந்து வர?
பெரும்பாக்கம் பெரும்பாக்கம்.
ஆ
பெரும்பாக்கம்.
இதெல்லாம் வேஷ்டி கட்டினா தான் நான் இருக்கு வந்து என்னால் உருவ முடியும். இப்படியெல்லாம் எப்படி பண்ண முடியும்?
ஐயா நிறைய வீடியோ ஜென்ஸ் வேஷ்டி வாங்க வேஷ்டி வாங்க சொல்லுவாங்க.
நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன் வீடியோ வரை நான் எப்படி கே தேய்க்க முடியும் சொல்லுங்க பாப்பா. வேஷ்டி கட்டி வாங்க, வேஷ்டி கட்டி வாங்க, அப்போ தான் நான் தேய்க்க முடியும்னு நானும் சொல்லிக்கிறேன், வீடியோக்காரும் சொல்லியிருக்காரு. ஆ
பேசாதீங்க, ஆ பேசாதீங்க.
மடி மடி மடி, பொறுமை பொறுமையாக முடியும், மடி பொறுமையாக முடியும். அப்பா இது வந்து தெரியும். வீட்டில் இந்த மாதிரி பண்ணணும்னா நான் சொன்ன மாதிரி பண்ணுங்க, அப்போ குறையில குறையாது. அப்புறம் போனால் ஐயா கிட்ட போனால் குறைச்சிக்கு வந்து குறைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் தெளிவாக சொல்லிட்டு குறையும்.
செய்யணும்.
வீட்டில் பண்ண பண்ண தான் குறையும் கொஞ்சமாக. நானும் சொல்கிறேன், சில பேர் அதை கூட சொல்ல மாட்டாங்க. நடந்து போ, நடந்து போங்க, வேகமா போங்க, கீழே போங்க, கீழே.
அதை நினைக்காம போங்க.
என்னையா
ஆ பரவாயில்ல.
ராஜா வீட்டுக்கு மாதிரி பண்ணணும் என்ன?
சத்தமா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க.
கேட்டீங்களா? கேட்க மாட்டேன்.
இருந்து
ஆ உட்காரு.
எனக்கு இடுப்பு கால் வலி இருந்தது.
ஆ.
இங்கே வந்ததுலேருந்து வலி குறைஞ்சிருச்சு.
முன்னாடி எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா டாக்டர்கிட்ட யார்கிட்டயாவது?
டாக்டர் நிறைய பேர்த்திட்ட பார்த்தோம், எதுவுமே நமக்கு தீர்வு கிடைக்கல.
ஆ.
வந்து வலி குறைஞ்சிருச்சு.
ஐயா ஏதாவது பணம் எதிர்பார்க்குறாருங்களா உங்கள்கிட்ட இருந்து?
பணம்லாம் எதுவும் நம்ம எதிர்பார்க்கல.
ஆ.
இங்கே அன்னதானம் போடுறாங்க, பணம்லாம் ஐயா எதுவும் எதிர்பார்க்கல.
உட்காந்து பாருங்க.
ஆ பார்த்து பொறுமையா உட்காரு.
பார்த்து
இருக்கிற பாரு, இங்க இருக்கான்னு பாரியா.
உட்காருங்க. இங்கே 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 வலிக்குதுங்க.
இது இதை டைட்டா பிடிக்கிறேன் நான் எங்க இருந்து பிடிக்கிறது? இதே உனக்கு டைட்டா இருக்கும் போது எங்க இருந்து பிடிக்க முடியும்?
ஜீன்ஸ் பேண்ட் டைட்டா பிடிக்குது, இடுப்பு வலி.
நான் இதை ஏயா இதே இவ்வளவு டைட்டா போடுறது எங்க இருந்து உனக்கு சரி பண்றது? நானு இங்க வா, இங்க வா.
நீங்க உங்களுக்கு இது பத்தி ஜீன்ஸ் பேண்டே போடக்கூடாது தெரியுமா?
இல்ல அதே டைட்டா போட்டுனா நான் என்னத்த இவ்வளவு டைட் போட எப்படி நான் என்னத்த பிடிச்சி கொடுக்குறது பாரு.
உங்களுக்கு உடம்புக்கு பிரச்சனைக்கு ஜீன்ஸ் பேண்டே போடக்கூடாது.
இப்ப பாரு, இருக்கணும் பாரு.
நான்
நட
நடந்து வாங்க.
ஓடி கூட பாரு.
நட வேகம் நட கீழே போ. எப்படி இருக்குது?
புரியல போ.
பரவாயில்லையா? இதே மாதிரி கிஞ்சிலிருந்து என்ன தேய்க்கணும்னா சரி.
வீட்டுக்கு போக முடியல, இப்போ வெளியே போக முடியாது.
இல்லையா? இதெல்லாம் பேண்டு கூட உருக முடியும். எப்படிதான் உருகுது நான் சொல்லுங்க பார்ப்போம்.
இந்த பிளான்ட் போட்டாலே உனக்கு
நான் ஏற்கனவே வீடியோ போட்டுக்கிறேன். ஆனா இப்ப வந்து பேண்டு முன்னாடி என்ன கட்டுவீங்க? நான் அதை ஏன் கட்டி வர்றது? நம்ம வைத்தியம் மாட்டேங்க பிரச்சனை இருக்குது. இப்போ என்ன எங்கெங்க வலிக்குது சொல்லுப்பா.
ஷோல்டர்
எவ்வளோ நடக்குது?
எட்டு வருஷம் ஆயிடுச்சு.
எங்கெங்க போனீங்க?
எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் போனேன், எல்லாம் நெகட்டிவ் தான் இருக்குது, எல்லாம் நல்லா தான் இருக்குதுன்னாங்க.
என்ன சொன்னாங்க? ஆ அப்புறம் ஏன் வலி வந்து கேட்க வேண்டியது?
கேட்டேன், அவங்க எதுவும் பதில் சொல்லல.
ஆ பரவாயில்ல. இப்போ வலிக்குதா?
இப்போ பெயின் கில்லர் டேப்லெட் போட்டுருக்கு.
போடாமல் வரணும். நீங்கள் அப்போ தான் நான் பண்ணுறது உனக்கு எப்படி தெரியும்? என்ன பேசுற? இப்போ நான் பண்ணுற வைத்தியம் உனக்கு தெரியும் இல்லை?
எப்படி வித்தியாசம் தெரியும்?
வேற எங்கே வலிக்குது இப்படி வேற?
இது இந்த சைடில்
ஆ சரி, இப்போ இது வலிக்கணும் பாருங்க.
அப்படி தான் பாருங்க.
ப்ரெஸ் பண்ண வலி வலிக்குது
அடுத்து பாருங்கண்ணே, நல்லா பாருங்க. இப்போ பாருங்க.
வலிக்குது வலிக்குது.
ஆ குறையில?
வலிக்குதா? கொஞ்சம்
இப்போ பாருங்க.
பசங்க எப்படி இருக்கு பாருங்க. பசங்க எப்படி இருக்கு பாருங்க.
லைட்டாக இருக்குது, லைட்டாக இருக்குது.
ஆ சுத்தமாக குறைக்க மாட்டேன்னு சொல்லி தானே வீடியோவில் சொன்னேன் நானு. மொத்தமாக குறையாது, பாதி குறையுன்னு தான் சொல்லிக்கிறேன். குறைச்சா குறையல. இது மாதிரிங்க எப்பயுமே நான் பாதி வரி குறைச்சிருவேன். முழுசா யாரும் எங்கே போனாலும் திரும்ப முடியாது. உனக்கு நானாவது திருப்பி தந்துடுவேன் உனக்கு.
வேஷ்டி கட்டணும்.
அவர் எப்படி இதில் பண்ண முடியுது?
எப்படி சரி பண்ண? இவ்வளோ பெரிய வலி வச்சு
தலைவரை இதை எப்படி பண்ணுறது?
ரிமூவ் பண்ணல, ரிமூவ் பண்ணல.
ஆ பண்ணு. இவர் பாரு, முட்டி வலிக்கணும் பாரு. எங்கே போச்சு? முட்டி இல்லையா?
சரி போயிடுச்சு.
முட்டி கேளு இருக்கையா?
நான் டவுட்டுக்கு இது அவங்க அதான் உட்காந்து
இந்த அப்பதான் உனக்கு தெரியும். நான் காட்டினா தான் தெரியும் உனக்கு தெரியும். வீட்டில் வைங்க காலம் மேலே வையா, நீ வந்து பயப்படாதயா.
வச்சுதான் ஆகணும், வைக்கணும்.
இது ஏன் வைத்தியம் வேலை, நீ ஏன் பயப்படுறதுக்கு?
டாக்டர்
அதெல்லாம் பயப்படாத. தெய்வம் என் காலில் வச்சது தப்பு கிடையாது. அதெல்லாம் கும்பிடாது. என்ன ஏன் கும்பிடுற?
அவருடைய கடமை வேலை அது.
பயப்படாத, தைரியமா இரு, ஒன்றும் ஆகாது.
சரி ஆயிடும்.
நான் செஞ்சால் தான் உன் பிரச்சனை குறையும். எனக்கு குறையாது, தெரியுதா? மற்றவங்க தொட மாட்டாங்க. எப்படியோ முகத்தில் மௌன கூட சரி பண்ணி தெரியும், தெரியுதா? அவருடைய கடமை அது.
ஏன் சவுண்ட் அழகா
அமைதி அமைதி காக்கவும்.
மூணு சேர்ந்து வாய்.
பாதத்தில் தான் நிற்க முடியல.
நான் பண்ணி தரேன்ட்டேன். ஒரு பாதி குறைச்சி தரேன். வணக்கம்.
வாடா வாடா. இந்த காலுன்னு அந்த கால் போகிறேன். நான் சொல்றது மட்டும் பண்ணு, எல்லாமே ஃப்ரீ ஆகிடும். அது ஃப்ரீ ஆகிடும். சரிதா? வேண்டாது. ஐ கால் வை, என் கால் வை, வையா நல்லா வையா.
இல்லை அம்முக்கு அப்பதான் போகும்.
என் காலை வைக்கிறதுக்கு பயப்படுறாரு அவரு.
இந்த மாதிரி வீட்டுல வச்சுக்கலாம், அப்பதான் போகும். நிரந்தரமா இருக்கும்.
வச்சு வச்சு அது மேலே வச்சு உள்ள வை. இந்த மாதிரி வீட்டில் பண்ணுங்கன்னா சரியாயிடும்.
சரி, சைடில் போடுங்கய்யா.
விழுந்துற போது.
ஆ.
ஒரு வழி கொடு. கை வலி.
நடந்து போங்க, ஸ்பீடாக போங்க பார்க்கலாம். நடங்க, நீ நடங்க.
ஜாக்கிங் பாருங்க, வரும் டூ ஓடி
எப்படி தலைவரே?
பரவாயில்ல
ஆ,
பரவாயில்ல.
பரவாயில்ல.
எப்படி?
கை வலி இருக்குதா? ஆ, இதெல்லாம்
கொஞ்சம் லைட்டாக இருக்கு.
நான் தான் சொன்னேன் உங்களுக்கு.
ஆ சொல்லு, பரவாயில்ல.
இப்போ எப்படி இருக்கு? முன்னோட வலி குறைச்சா குறையல.
பரவாயில்ல, குறைஞ்சி.
இதே மாதிரி வீட்டில் பண்ணணும் நீங்கள்.
இன்னொன்று இருக்கு, கல்யாணம்.
ஆ, வேணாணுமா? ஏதோ ஒரு பொண்ணு நிச்சயம் பண்ணுற மாதிரி வந்து போச்சா? ஆ, நீ ஒன்று விரும்புனீங்களா? அதுவும் போச்சா? சரி, நான் முடிச்சு தரேன். எப்படி
నా నెల్లూరు యాక్చువల్గా, ఆంధ్ర. నాది నెల్లూరు, నెల్లూరులో విద్యానగర్. ఇక్కడ వచ్చి చెన్నైలో జాబ్ చేస్తూ ఉన్నాను. యాక్చువల్గా హాస్పిటల్కి అంతా తిరిగాను. ఆ, య- అన్నీ బ్లడ్ టెస్ట్ అంతా అయితే నెగిటివ్నే వచ్చింది.
டாக்டர் ఏం చెప్పారు? డాక్టర్ ఏం చెప్పారు?
డాక్టర్ వచ్చేసి ఏం చెప్పలేకపోయారు. ఏంది నే- అన్ని రిపోర్ట్లు అన్నీ తీసుకున్నారు కానీ నెగిటివ్నే వచ్చింది. కానీ అసలు ఏం ప్రాబ్లం అనేది చెప్పలేదు. ఇక్కడికి వచ్చిన తర్వాత కొద్దిగా పర్వాలేదు. ಇಲ್ಲ, లేదు.
தை போயிந்தா அட்டை சிப்ப அடை சூடு ரத்த சொல்லி.
ఉమ్. ఇప్పుడు తగ్గింది కొద్దిగా, పర్వాలేదు.
போர்வ ஐயா கோயில் சார்.